ஆமாம், உண்மையிலேயே நமக்கு டீ போடுறது. நான் இப்போ ஜப்பான் போயிருந்தப்ப என் பக்கத்தில் ஒருத்தவங்க என்னுடைய நண்பர் வந்தார். அப்போ வந்து சார் ஏதாவது டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு நேராக போய் வெண்டிங் மிஷினில் டக்குன்னு பட்டனை தட்டி 100 யென், 100 யென்னா நம்ம ஊர் காசுக்கு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு டபக்குன்னு வந்து ஒரு பாட்டிலில் நமக்கு வெண்டிங் மிஷினில் வந்தாலே அதுக்கு மேலே எனக்கு ஒரு சின்ன அச்சம் உண்டு, அது நல்லதில்லை, வேணாம், குப்பையை தான் அங்கே வச்சுருப்பானுங்க. ஆனால் அவர் எடுத்தால் கொதிக்கிற மாதிரி டீ வருது. வெண்டிங் மிஷினில் பாட்டிலில் சூடாக வருமா அப்படின்னு எனக்கு அன்றைக்கி தான் தெரியும். நான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்டேன், சார் இந்த வெண்டிங் மிஷினில் சூடாகவும் வரலாமா, எடுத்து வைக்கலாமா? ஏங்க குளிராக வருதுன்னா சூடாக கொடுக்க முடியாதா, அதெல்லாம் முடியும் அப்படின்னாரு. அந்த சூடாக குடித்தது கிட்டத்தட்ட 3/4 லிட்டரில் ஒரு பாட்டில். அவர் கட கட கடன்னு குடிச்சிட்டார். எனக்கு கட கட கடன்னு குடிக்க முடியல. நான் குடித்த பாதி தான் குடிச்சேன். அதுக்கு பேர் ஒச்சோ. ஒச்சோன்னா கிரீன் டீ. அவங்க ஒரே மடக்கில் 700 ml குடிக்கிறாங்க. என்னால் குடிக்க முடியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் எப்போ பார்த்தாலும் கிரீன் டீயை குடிச்சிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே தேநீர் என்றால் நாம் எப்படி அருந்தணும்னா, நல்ல கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு 3 நிமிஷம் கழித்து வடிகட்டி கொஞ்சம் இளஞ்சூடு ஆறில் இருக்கும்போது குடித்தால் அந்த தேநீர் தான் தேநீர். சார் அப்போ நாங்கள் சாப்பிட்றதெல்லாம், நீங்கள் சாப்பிட்றதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம் உண்டா இல்லையா? அவன் போடுறதை பார்த்தா, டீ போடுறதை பார்த்தா பாலில் சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு விட்டா அந்த குலோப் ஜாமுனுக்கு இப்போ அந்த இது காய்ச்சி வாங்கிங்களா, அது என்னது ஜீரா காய்ச்சி அதில் கூட போட்டுருவாங்களான்னு தெரில. எங்கள் வீட்டு டீ அப்படி தேனாக இருக்கும், பால்லே இருக்கும். தயவு செய்து அதுக்கு பேர் அது தேயிலையும் சேர்த்து கொள்கிற விஷயம். தேயிலையுடைய பயன் சுத்தமாக இருக்காது. இப்போ ஒருத்தர் ரொம்ப வயசான ஒருத்தர் 95 வயசில் இப்போவோ அப்போவோ இருக்காருன்னு வைங்க. அவர் வந்து போனோடனே எல்லாரும் கூப்பிடுவாங்க, ஏ பேரம்பேத்திலாம் வந்துருங்கப்பா, வந்து வாயில் ஒரு சொட்டு பால் விடுங்கம்மாங்க. பால் விட்ட உடனே தாத்தா மூச்சு நின்றும். பாரு தாத்தா வந்து பேரன் பால் ஊத்துருன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தார். உண்மை என்ன தெரியுமா? இவன் பால் ஊற்றி அந்த தாத்தாவை கொன்றுப்பான். ஏன்னா அவரால் முழுங்க முடியாது. மருத்துவருக்கு தெரியும் அது அஸ்பீஷியல் டெத்து, நேராக நுரையீரலுக்குள்ளே போய் அவருக்கு அப்படி நின்றும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு திருப்தி, பேரன் வந்து அனுப்பிச்சு வச்சிட்டான் அப்படின்னு. உண்மையிலே இவனை தூக்கி உள்ளே தான் வைக்கணும். ஆனால் தெரியாது, பாலை ஊத்துனா எப்படி தாத்தா செத்து போவாரோ அதை மாதிரி தேயிலை டீயில் நீங்கள் பாலை ஊற்றுனீங்கன்னா தேயிலை செத்து போயிடும். வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த விமான சிப்பந்திகள் போகும்போது தேயிலை கொடுத்துட்டே வருவாங்க. நம்ம மூஞ்ச பார்த்து நம்ம தொப்பையை பார்த்தவொடனே மட்டும் பால் சார், சர்க்கரை வேணுமா சார்? மற்றவனெல்லாம் வெறும் டீ தான் குடிப்பான். ஆனால் நாம் மட்டும் பால் ஊற்றி சாப்பிடுவோம். நண்பர்களே, தேநீரை தேநீராக இனிமேல் அருந்துவோம். காலையில் நீங்கள் குடிக்கீங்களா? தேநீர் நல்லது, ஆகச்சிறந்த பானம். நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்குது. பிளாக் டீயாக குடிங்க, கிரீன் டீயாக குடிங்க, இல்லை லவங்க போட்டு குடிங்க, எலுமிச்சம்பழம் போட்டு குடிங்க, செம்பருத்தி பூ போட்டு குடிங்க, வெறும் ஆவாரை தேநீர் குடிங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு.
ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் விருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. இது பாடல், சித்த மருத்துவ பாடல். 7 மூலிகைகள், ஆவாரை, கொன்றை, நாவல், அலைகடல்னா கடல் இளைஞ்சில், கோஷ்டம், முத்தக்காசு, இவையெல்லாம் சேர்ந்த கஷாயத்தை குடிச்சா காவிரி நீரும் வத்தும் கடல் நீரும் வத்தும்னு பரிபாஷையில் ஒரு பாட்டு. அது என்ன அர்த்தம்னா, காவிரி நீர் இனிப்பா இருக்கும். உன்னுடைய யூரின் இனிப்பா இருந்ததுன்னா யூரின்ல நிறைய குளுக்கோஸ் வெளியே போகுது, உன் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அதுவும் சரியாகும். நிறைய உப்பா இருக்கு அப்படின்னா ஒருவேளை புரதம் கழிந்து போகலாம், உன்னுடைய சர்க்கரை கொஞ்சம் முத்தி போய் சிறுநீரகம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் ஆவாரை கஷாயம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பல ஆய்வுகள் நடந்து விட்டன நண்பர்களே. நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தால, இன்ஸ்டியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்ஸில், எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அத்தனை பேரும் இந்த கஷாயத்தை ஆய்ந்து அறிந்து எப்படி அது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈரலில் இருந்து சர்க்கரையை செல்லுக்குள் தள்ளக்கூடிய நொதிகளை கொடுக்கின்றன என அவங்க ஆய்ந்து அறிந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அவ்வளோ ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பாடல் இப்படி இருக்கு, நாம ஏன் ஒரு நாள் வாரத்துக்கு 2 நாள் ஆவாரை கஷாயம் குடிக்கக்கூடாது? நெல்லிக்காய் டீ ஒரு தடவை நாளை காலைல போய் குடிச்சு பாருங்க. வெறும் நெல்லிக்காய் பொடியை அந்த டிகாஷனில் பொடியை வெறும் காப்பித்தூளுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடியை போட்டு வெந்நீரை போட்டு அந்த கஷாயத்தை இறக்கி 4 சொட்டு தேன் விட்டு குடித்து பாருங்கள். எவ்வளவு சுவையாக இருக்கும்னு குடித்தாதான் தெரியும். இனிப்பையும் உப்பையும் குறைக்கணும், கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டணும். சிறு வயதிலிருந்தே எந்த பொருள் கசப்பா இருக்கோ, எந்த பொருள் துவர்ப்பா இருக்கோ அது மருத்துவ குணம் உடையது. உலகமே ஊரே கொண்டாடியது நிலவேம்பு கஷாயம். ஏன் நிலவேம்பு ஏன் அவ்வளவு கொண்டாடப்பட்டுச்சு? நிலவேம்பு ஏன் பல நோய்களுக்கு நமக்கு பணிபுரியுது? அதனுடைய கசப்பு அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய கடும் கசப்பு. அன்னைக்கு ஒரு சின்ன குட்டி பிள்ளை சொல்லிச்சு, அதுக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்தா அது அழகாக சொல்லிச்சு, எனக்கு அது கவிதை மாதிரி இருந்துச்சு. சார் இதுதான் சார் கடைசி கசப்பு அப்படின்னு. கடைசி கசப்பு. அது சொன்ன வார்த்தை எனக்கு வந்து ஒரு கவித்துவமாக பட்டுச்சு. ஆமாம், கடைசி கசப்பு, அதுக்கு மேலே கசப்பே இல்லை, அவ்வளவு கசப்பு அது. ஆனால் அவ்வளவு கசப்பு இருக்கிற பொருளில் தான் ஆண்ட்ரோகிராஃபிஸ் பானிகுலேட்டா, அந்த ஆண்ட்ரோகிராஃபின், பானிகுலேட் ஏ, பானிகுலேட் பி, இது எல்லா ஆல்கலாய்டும் தான் வைரோஸ்டாட்டிக்காக இருக்கு, இம்யூன் என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குது, COX-2 பிளாக்கராக இருக்கு, ஹெப்படோடாக்சிட்டி வராமல் இருக்கு. எத்தனை ஆய்வுகள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகமே இன்னைக்கு கொண்டாடுது நிலவேம்பை. அப்படியான ஒரு அறிவியல் குணம் அந்த கசப்புல தான். அதுக்காக தினம் நிலவேம்பு கஷாயம் குடிச்சிட்டு இருக்க முடியாது. நார்மலாக இருக்கிறவங்க கசப்பு பொருள் நல்லா பாவக்காய் சாப்பிடுங்க, கோவக்காய் சாப்பிடுங்க, வெந்தய பொடி சாப்பிடுங்க. எது கசப்பாக இருக்கிற சுவை இருக்கிறதோ அதை கசப்பாகவே சாப்பிடணும். பாவக்காய் சில பேர் செய்கிறாங்க வீட்டில். எங்கள் வீட்டில் பாவக்காய் எப்படி இருக்கும் தெரியுமா? செமையாக பண்ணி அப்படியே அல்வா மாதிரி பண்ணிடுவோம்பாங்க. நிறைய வெல்லத்தை போட்டு எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படி தேனா ஆக்கிடுவேன். அதை கொண்டு போய் தெருவில் தான் போடணும். பாவக்காய் கசப்பாக தான் இருக்கணும். அந்த கசப்புத்தன்மையை மாற்றுவதற்காக நீங்கள் எண்ணெயில் வதக்குனா பாவக்காய் மட்டும் சாகாது, பாவக்காய் மட்டும் சாகாது, மற்ற நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொண்டு போய் வெல்லத்தை போடுறேன், அதை போடுறேன், எல்லாம் அந்த மாஸ்கிங் எல்லாம் மருந்தில் பண்ணிக்குவோம். நாங்கள் மருந்துக்கு சில டானிக்கில் வந்து சுகர் பேஸ் இருக்கும், அதிலே வந்து சார்பிட்டால் தான் சேர்ப்பாங்க, சக்கரை மாதிரி இனிப்பு சுவையுள்ள. அது மருந்தை உள்ள கொடுக்கறதுக்கு ட்ரக் மாஸ்கிங்னு பேர். மருந்து போயிடணும். நாங்கள் சித்த மருத்துவத்தில் தேனில் குழைச்சி கொடுப்போம். தேனில் குழைச்சா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை போய் நாக்கில் தடவிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதற்கு இனிப்பை பயன்படுத்திக்கலாம். பாவக்கால தயவு செய்து வெல்லம் போடாதீங்க, சர்க்கரை போடாதீங்க. கசப்பு, துவர்ப்பு, அதே மாதிரி வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த துவர்ப்பு சுவை உள்ள எல்லாமே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட திசுக்களை எல்லாம் சுருக்கக்கூடியது. துவர்த்தல் தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல், ட்ரை ஆகும். அதனாலதான் புளி துவர் விஞ்சிக்கின் வாதம்னா, ஏற்கனவே முட்டு வலி இருக்கு, முட்டு அப்படியே சாஞ்சு போய் இருக்கு, ரெண்டு முட்டுக்கு உள்ள இடைவெளி குறைந்து இருக்கிறது, உள்ள இருக்கிற சைனோவியல் மெம்பரேன் ட்ரையா இருக்கு, டிஸ்கெல்லாம் ட்ரையா இருக்கு அப்படின்னா நாங்கள் துவர்ப்பு எடுக்காதேமோ. ஏன்னா அந்த துவர்ப்பு கூட கொஞ்சம் ட்ரை ஆக்கிரும். ஸோ சுவைகளை நம்ம சிறு வயதிலிருந்தே பழக்கணும். கசப்பும் துவர்ப்பும் கூட்டுங்க, இனிப்பையும் உப்பையும் குறைத்துக் கொள்ளுங்கள். புளிப்பும் காரமும், புளிப்பில் பல வகை அமிலங்களை எல்லா எலுமிச்சை, தக்காளி பழம் எல்லாத்தையும் குறைவாக பயன்படுத்தி கொள்ளுங்க. காரம் எங்கெல்லாம் தேவையோ அங்கே மிளகு பிரதானமாக இருக்கட்டும். காரம்னா மிளகு தான், மிளகு போல அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு வச்சான் பேரே. பச்சை கலர்ல ஒரு காய் வந்துச்சு, போர்ச்சுகீசியர்கள் வழியா சிலியில இருந்து வந்துச்சு. அது என்னடா இப்படி காரமா இருக்கு, மிளகு போல இருக்கு அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு பேர் வச்சான். மிளகு பிளஸ் ஆய், அதான் மிளகாய். அது வரைக்கும் நம்ம மிளகு மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் மிளகாய் வந்த உடனே ஒட்டு மொத்தமா மிளகாயிலே போயிட்டோம். குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள், காரம் சற்று குறைவாகத்தான் இருக்கணும். இது முதல்ல குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது. ரெண்டாவது விஷயம், சர்க்கரை நமக்கு வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. நம்ம அப்பா அம்மாவுக்கு 50 வயசுல இருக்குன்னா நம்ம 40 வயசுல நமக்கு மணி அடிக்கிற வாய்ப்பு அதிகம். கண்டிப்பா நமக்கு சர்க்கரை வர வாய்ப்பு அதிகம். நம்முடைய தகப்பனுக்கு, நம்முடைய அண்ணனுக்கு 45 வயதில் மாரடைப்பு வந்திருக்கிறது. அப்ப நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். நமக்கும் நம்முடைய இரத்த நாளங்கள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய இரத்த நாளங்கள், இதயத்தில் ஓடக்கூடிய குட்டி குட்டி நாளங்கள், இது தாய் தகப்பனை போல தான் நமக்கும் இருக்கும். அப்ப நம்ம தகப்பனுக்கு 45 வயசுல ஒரு சிக்கல் வந்திருக்குன்னா நம்ம கண்டிப்பா வரணும் இல்லை, ஆனா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க நம் குடும்பத்தில் சர்க்கரை இருக்கிறது எனக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஒரு சில கட்டுமானத்தை உணவில் வைக்கலாம். அதை மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், காலை பானம். என்ன குடிக்கிறது சார்? நான் இப்போ குடித்தேன், சுக்குப்பால் குடித்தேன். எனக்கு தொண்டை ஒரு மாதிரி அலட்சியாக இருக்குது, மேடையில் போய் காற்று தான் வருது அப்படி சொல்லிடக்கூடாது இல்லையா? அப்போ என்னடா வெந்நீர் வேணுமே பக்கத்தில் மேடம் வந்து இங்கே பக்கத்தில் சுக்குப்பால் இருக்குது வாங்கி தரேன். அது ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டு, அது குடிதான், அது குடிக்கிறதுடைய பானம் தான். ஆனால் ஏன் சுக்குப்பால்?
அது வந்து சூடு கொடுப்பதோடு இதம் கொடுப்பதோடு ஒரு குட்டியோண்டு மருத்துவ குணத்தை வைத்திருக்கிறது. அது சுக்கு இருக்கு அதுல. காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் என்று சொல்லியிருக்கிறது சித்த மருத்துவம். சுக்கு ஒரு சின்ன இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், அதனால சுக்குப்பால் குடிங்க அப்படின்னாங்க. நம்முடைய ஒரு ஒரு பானமும், காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானமும் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜாக தான் இருக்கணும், வெறும் பானமாக இருக்கக்கூடாது. சார் நான் தினம் டீ தான் சார் சாப்பிடுவேன். சாப்பிடுங்க, டீ நல்லது தான். ஆனால் டீ எப்படி போடணும்னு நம்ம பல பேருக்கு தெரியாது. என்ன சார் டீ போட்ட நாடு இது, டீ போட்டவர் பிரதமராகவே ஆயிட்டாரு, அப்படி இருக்கும்போது டீயே போட தெரியாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு கேள்வி வரும். ஆமாம், உண்மையிலேயே நமக்கு டீ போடுறது. நான் இப்போ ஜப்பான் போயிருந்தப்ப என் பக்கத்தில் ஒருத்தவங்க என்னுடைய நண்பர் வந்தார். அப்போ வந்து சார் ஏதாவது டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு நேராக போய் வெண்டிங் மிஷினில் டக்குன்னு பட்டனை தட்டி 100 யென், 100 யென்னா நம்ம ஊர் காசுக்கு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு டபக்குன்னு வந்து ஒரு பாட்டிலில் நமக்கு வெண்டிங் மிஷினில் வந்தாலே அதுக்கு மேலே எனக்கு ஒரு சின்ன அச்சம் உண்டு, அது நல்லதில்லை வேணாம், குப்பையை தான் அங்கே வச்சுருப்பானுங்க. ஆனால் அவர் எடுத்தால் கொதிக்கிற மாதிரி டீ வருது. வெண்டிங் மிஷினில் பாட்டிலில் சூடாக வருமா அப்படின்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். நான் இங்கே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்டேன், சார் இந்த வெண்டிங் மிஷினில் சூடாகவும் வரலாமா, எடுத்து வைக்கலாமா? ஏங்க குளிராக வருதுன்னா சூடாக கொடுக்க முடியாதா, அதெல்லாம் முடியும் அப்படின்னாரு. அந்த சூடாக குடித்தது கிட்டத்தட்ட 3/4 லிட்டரில் ஒரு பாட்டில். அவர் கட கட கடன்னு குடிச்சிட்டார். எனக்கு கட கட கடன்னு குடிக்க முடியல. நான் குடித்த பாதி தான் குடிச்சேன். அதுக்கு பேர் ஒச்சோ, ஒச்சோன்னா கிரீன் டீ. அவங்க ஒரே மடக்கில் 700 ml குடிக்கிறாங்க. என்னால் குடிக்க முடியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் எப்போ பார்த்தாலும் கிரீன் டீயை குடிச்சிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே தேநீர் என்றால் நாம் எப்படி அருந்தணும்னா, நல்ல கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு 3 நிமிஷம் கழித்து வடிகட்டி கொஞ்சம் இளஞ்சூடு ஆறில் இருக்கும்போது குடித்தால் அந்த தேநீர் தான் தேநீர். சார் அப்போ நாங்கள் சாப்பிட்றதெல்லாம், நீங்கள் சாப்பிட்றதுக்கு பேர் தேயிலை பால் பாயாசம் உண்டா இல்லையா? அவன் போடுறத பார்த்தா, டீ போடுறத பார்த்தா பாலில் சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு விட்டா அந்த குலோப் ஜாமுனுக்கு இப்போ அந்த இது காய்ச்சி வாங்கிங்களா, அது என்னது ஜீரா காய்ச்சி அதில் கூட போட்டுருவாங்களான்னு தெரில. எங்கள் வீட்டு டீ அப்படி தேனாக இருக்கும், பால்லே இருக்கும். தயவு செய்து அதுக்கு பேர் அது தேயிலையும் சேர்த்து கொள்கிற விஷயம். தேயிலையுடைய பயன் சுத்தமாக இருக்காது. இப்போ ஒருத்தர் ரொம்ப வயசான ஒருத்தர் 95 வயசில் இப்போவோ அப்போவோ இருக்காருன்னு வைங்க. அவர் வந்து போனோடனே எல்லாரும் கூப்பிடுவாங்க, ஏ பேரம்பேத்திலாம் வந்துருங்கப்பா, வந்து வாயில் ஒரு சொட்டு பால் விடுங்கம்மாங்க. பால் விட்ட உடனே தாத்தா மூச்சு நின்றும். பாரு தாத்தா வந்து பேரன் பால் ஊத்துறோன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தார். உண்மை என்ன தெரியுமா? இவன் பால் ஊற்றி அந்த தாத்தாவை கொன்றுப்பான். ஏன்னா அவரால் முழுங்க முடியாது. மருத்துவருக்கு தெரியும் அது அஸ்பீஷியல் டெத்து, நேராக நுரையீரலுக்குள்ளே போய் அவருக்கு அப்படி நின்றுரும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு திருப்தி, பேரன் வந்து அனுப்பிச்சு வச்சிட்டான் அப்படின்னு. உண்மையிலே இவனை தூக்கி உள்ளே தான் வைக்கணும். ஆனால் தெரியாது, பாலை ஊற்றுனா எப்படி தாத்தா செத்து போவாரோ அதை மாதிரி தேயிலை டீயில் நீங்கள் பாலை ஊற்றுனீங்கன்னா தேயிலை செத்து போயிடும். வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த விமான சிப்பந்திகள் போகும்போது தேயிலை கொடுத்துட்டே வருவாங்க. நம்ம மூஞ்ச பார்த்து நம்ம தொப்பையை பார்த்தவொடனே மட்டும் பால் சார், சர்க்கரை வேணுமா சார்? மற்றவனெல்லாம் வெறும் டீ தான் குடிப்பான். ஆனால் நாம் மட்டும் பால் ஊற்றி சாப்பிடுவோம். நண்பர்களே, தேநீரை தேநீராக இனிமேல் அருந்துவோம். காலையில் நீங்கள் குடிக்கீங்களா? தேநீர் நல்லது, ஆகச்சிறந்த பானம். நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு. பிளாக் டீயாக குடிங்க, கிரீன் டீயாக குடிங்க, இல்லை லவங்க போட்டு குடிங்க, எலுமிச்சம்பழம் போட்டு குடிங்க, செம்பருத்தி பூ போட்டு குடிங்க, வெறும் ஆவாரை தேநீர் குடிங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் விருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. இது பாடல், சித்த மருத்துவ பாடல். 7 மூலிகைகள்: ஆவாரை, கொன்றை, நாவல், அலைகடல்னா கடல் எழிஞ்சில், கோஷ்டம், முத்தக்காசு, இவையெல்லாம் சேர்ந்த கஷாயத்தை குடிச்சா காவிரி நீரும் வத்தும் கடல் நீரும் வத்தும்னு பரிபாஷையில் ஒரு பாட்டு. அது என்ன அர்த்தம்னா, காவிரி நீர் இனிப்பா இருக்கும். உன்னுடைய யூரின் இனிப்பா இருந்ததுன்னா யூரின்ல நிறைய குளுக்கோஸ் வெளியே போகுது, உன் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அதுவும் சரியாகும். நிறைய உப்பா இருக்கு அப்படின்னா ஒருவேளை புரதம் கழிந்து போகலாம், உன்னுடைய சர்க்கரை கொஞ்சம் முத்தி போய் சிறுநீரகம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் ஆவாரை கஷாயம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பல ஆய்வுகள் நடந்து விட்டன நண்பர்களே. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தால, இன்ஸ்டிடியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்ஸில், எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அத்தனை பேரும் இந்த கஷாயத்தை ஆய்ந்து அறிந்து எப்படி அது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈரலில் இருந்து சர்க்கரையை செல்லுக்குள் தள்ளக்கூடிய நொதிகளை கொடுக்கின்றன என அவங்க ஆய்ந்தறிந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அவ்வளோ ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பாடல் இப்படி இருக்கு, நாம ஏன் ஒரு நாள் வாரத்துக்கு 2 நாள் ஆவாரை கஷாயம் குடிக்கக்கூடாது? நெல்லிக்காய் டீ ஒரு தடவை நாளை காலைல போய் குடிச்சு பாருங்க. வெறும் நெல்லிக்காய் பொடியை அந்த டிகாஷனில் பொடியை வெறும் காப்பித்தூளுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடியை போட்டு வெந்நீரை போட்டு அந்த கஷாயத்தை இறக்கி 4 சொட்டு தேன் விட்டு குடித்து பாருங்கள். எவ்வளவு சுவையாக இருக்கும்னு குடித்தாதான் தெரியும். நெல்லிக்காய் தேநீர் அவ்வளவு நல்லது. இருக்கிற பழங்களே ஆகச்சிறந்த பழம் நெல்லிக்காய். நம்மெல்லாம் கொண்டாடணும் நெல்லிக்காயை. நீங்க நெல்லிக்காயினுடைய ஒரு ஒரு கூறா படிச்சு பார்த்தோம்னா உலகத்தில் பல நேரங்களில் கோபம் கூட வரும். நான் வந்து ஒரு நாள் திருநெல்வேலியில் வாசுதேவநல்லூரில் போயிட்டு நான் வண்டியில் நானும் என் மனைவியும் போயிட்டு இருக்கோம். போகும்போது ஒரு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் அப்படி நெல்லிக்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அதை பார்த்தோடனே வண்டியை நிறுத்தி அந்த தோட்டக்காரர்கிட்ட கேட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்குவோமான்னு நிப்பாட்டிட்டு இறங்கி போகிறேன். தோட்டக்காரர் மட்டும் தனியாக இருக்கார். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரம். நெல்லிக்காய் மரம் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மரமே வந்து காயாக தான் இருக்கும், அவ்வளோ காய்ச்சிருக்கு. நான் போய் அந்த தோட்டக்காரர்கிட்ட, சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் சென்னையில் இருக்கேன் சார், இது பார்த்தா அழகாக இருக்குது, கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கிக்கலாமான்னு கேட்டோடனே அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
எவ்வளோ வேணுமா போய் எடுத்துக்கோயா, யாரும் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. உண்மையிலே எனக்கு வேதனையாக இருந்தது. அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். இது ரொம்ப விலை, 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்படுவேன். அவர் சொல்றாரு, 5 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கிலோ 5 ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லை, காய்த்து கொட்டி கிடக்குது. ஒன்று தெரியுமா, நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவு, ஒரு நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி 3 ஆரஞ்சு பழத்துக்கு சமம். விட்டமின் சி இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ், அதில் இருக்கக்கூடிய டேனின், அதில் இருக்கக்கூடிய ஃபைபர், அதெல்லாம் விடுங்க. நெல்லிக்காயை கடிச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு, ஏ உனக்கு இனிக்குதா எனக்கு இனிக்குதான்னு ஸ்கூலில் விளையாண்டோமே, அதில் இருக்கக்கூடிய ஒரு அழகியல், அதில் இருக்கக்கூடிய ஒரு கவித்துவம் யாருக்கு தெரியும் இன்னைக்கு? அந்த நெல்லிக்காய் எத்தனை நல்ல குணங்களை கொடுக்கிறது. அவ்வை அதியமான கொடுத்தா, அதியமான் வந்து அதை வந்து அவ்வைக்கு கொடுத்தார், அதியமான் அவ்வை கொடுத்து தமிழ் மூதாட்டி நீ குடிச்சு, இதெல்லாம் படிச்சிருக்கோம். எவ்வளவு மருத்துவ கடிதம் வந்திருக்கு. HIV வரைக்கும் அது ஆய்வு செய்யப்பட்டது. அது அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தில் பல ஆய்வுகள் அதில் நடந்திருக்கு. நாம ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இங்கே இருக்கீங்க, உங்கள் வீடுகளில் இங்கே இருக்கக்கூடியதில் 25-30% பேருடைய வீடுகளில் கண்டிப்பாக ஆப்பிள் இருக்கும். ஒரு ஆப்பிளாவது வச்சிருப்போம். ஆனால் எத்தனை பேர் வீட்டில் நெல்லிக்காய் இருக்கிறது? இருக்காது. நாம ஏன் நெல்லிக்காய் வாங்கி வைக்கக்கூடாது? தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவோமே, தினம் ஒரு நெல்லிக்காய், தினம் ஒரு வாழைப்பழம். அப்படி நெல்லிக்காயா சாப்பிடாம நெல்லிக்காய் வற்றலாக பொடியாக வைத்திருந்து அதை தேநீராக குடித்தால் கூட ஒரு 80% நெல்லிக்காயின் குணம் நமக்கு கிடைக்கும்.
தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றுந் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்குத் தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றுந் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்குத் தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றுந் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்குத் தீமை செய்ய வேண்டா.
கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெறிந்தலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெறிந்தலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெறிந்தலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெறிந்தலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெறிந்தலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெறிந்தலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா.
கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது. தன்னைத்தான் காதல நாயின் எனைத் தோன்றும் துன்னற்க தீவினைப்பால் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியே எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீங்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்மீது அன்புள்ளவன் எவ்வளவு சிறிது என்றாலும் சரி, மற்றவர்க்கு தீமை செய்ய வேண்டா. கலைஞர் விளக்க உரை. தனது நலத்தை விரும்புகிறவன் தீய செயல்களின் பக்கம் சிறிதளவு கூட நெருங்கலாகாது.